Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். பொதுவா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேண்டாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேண்டான்னு சொல்ல, ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல. அந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்தட அடிமேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாசமாவது எப்படிதான் இருக்குமோ தெரியல. இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சது. இந்த 2025 வந்து நம்ம ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம், நம்மளும் பார்த்துட்ருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, 8வது மாதமே வந்துருச்சு. இன்ன வரைக்கும் எதுவும் பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோம்னா கடகட கடகடன்னு எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொடுத்திருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, கால புருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியா அமையுமா, வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை வந்து பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, கால புருஷ சக்கரத்துல 4வது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களே, சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க அப்பப்ப ஒரு பேச்சு பேசுறீங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப ஒரு பேச்செல்லாம் இல்லைங்க. ஒரு முறை வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்த முறை நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்துட்டு முன்ன எடுத்த முடிவை விட பெட்டராக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய யோசனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ட தீட்டப்பட்ட வைரம் மாதிரி நீங்க உங்களுடைய முடிவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, மெருகேத்திக்கிட்டே இருப்பீங்க, பட் தீட்டிக்கிட்டே இருப்பீங்க.
இன்னும் எந்த அளவுக்கு வந்து பெட்டராக செய்ய முடியும், இன்னும் எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதான் ஒரு செயலை எடுத்தா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு தூக்கமே வராது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அது சர்வ சாதாரணமாக நீங்கள் வந்து அந்த விஷயத்தை தொடவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது, இனிமேல் என்ன நடக்க போகுது, இவ்வளோ நாளில் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட முடியுமோ பட்டாச்சு, இனி படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இனிமேல் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் பிறக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய விதத்துல இருக்கு. அந்த மாற்றம் நல்ல விதத்துல தான் இருக்க போகுது. பொதுவா நம்ம எல்லாருக்கும் ஒரு குணம் இருக்கும். ஏதோ ஒண்ணு நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும் அப்படின்னு சின்னதா ஒரு சொல்லிடும். அதாவது இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ரிவ்யூ கேட்குற மாதிரி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருள் எப்படி இருக்கணும், அந்த பொருளை பத்தின ஒரு ரிவ்யூ நம்ம பார்க்குற மாதிரி இந்த ராசி பலனை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த மாசம் எப்படி இருக்கு அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடு, அதுக்கப்புறம் நான் வந்து விரிவா பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா? அது மட்டும் சொல்லிடுறேங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது தொழில் அதிபர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பணி புரியக்கூடிய அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல உறவு இருக்குங்க. அந்த உறவின் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்குங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். முக்கியமா பணி புரியக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. இந்த மாசமானது தொழில் ரீதியா பாக்குறப்போ கடகராசிக்கு மிகவும் இனிமையான மாதமா பிறந்திருக்குங்க. வேலையில முழு அர்ப்பணிப்போட இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்ல மாற்றம் உண்டு. சகல சௌபாக்கியங்களும் நிறைந்த மாதமா நிச்சயமா ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்க போகுதுங்க. மன நிறைவோட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா நிறைய உங்களுக்கான சாதகமான பலன்களை தான் நம்ம சொல்ல போறோம். பலன்கள் அப்படின்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய குண நலன்கள் என்ன, அவங்க இருக்கக்கூடிய இடத்தினுடைய அமைப்பின் காரணமா உங்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ayilyam நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களோட ஆட்சி தாங்க கடகராசி. அந்த வகையில கிரக நிலைகள்னு கேட்டீங்கன்னா அதன்படி பார்க்கும் பொழுது மிதுன மனையில குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுன மனையில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டா 21/8/2025 அன்னைக்கு கடக மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடக மனையில வீற்றிருக்கிறார் அல்லவா? எப்ப புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது 30/8/2025 அன்னைக்கு. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதிங்க.
செவ்வாய் பகவான் கன்னி மனையில வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமலையில அமர்ந்திருக்கிறாருங்க. சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மனையில அமர்ந்திருக்கிறார். ஒரு வருஷத்துல எத்தனை நாள் நமக்கு வந்து மோசமானதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாளுடைய பலன்கள் கூட நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான பலன்களை தான் இந்த ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்கு கொடுக்க போகுது. ஸோ அதை பத்தின ஒரு விரிவான விளக்கம்னு பார்த்தோம்னா, உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடிய கடக ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குடும்பத்தை வந்து நேசிப்பீங்க. குடும்பத்துக்காக வந்துட்டு தியாகம் அப்படின்னாக்கா இவங்கள மாதிரி ஒரு தியாகியை நீங்க பார்க்கவே முடியாது. அதே போல குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா எப்பேற்பட்ட எல்லைக்கும் போயிட்டு குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு துணை நிற்பீங்க. இந்த மாதிரி குணநலம் கொண்ட கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு மனசை வந்து ரொம்பவே திருப்தியா வச்சுக்க போறீங்க. உங்களுடைய தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்க செய்யறாருங்க. காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடிய போகுது. புத்திக்கு ஒரு தெளிவு ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியம் பெறும். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க போகுது. இத்தனை நாளா ஒரு மாதிரி குழப்பத்திலேயே இருந்தீங்க. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, அடுத்து என் வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரியல, இல்லை நான் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடக ராசிக்கு மனக்குழப்பம் நீங்கி வாழ்க்கையில ஒரு வெற்றியாளரா திகழ போறீங்க. பண வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்குங்க. முக்கியமா பேசணும்னா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களே, தொழில வியாபாரத்துல உங்களுக்கு நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஒரு மாதிரி இழுபறியா இருந்துச்சு, தடைகளா இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதுசா பதவிகள் கிடைக்க போகுது. மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து இந்த சமூகத்துல மட்டும் இல்ல, பணிபுரிகிற இடங்கள்லையுமே உயரப்போகுது. உங்களை பார்த்து கேலி பேசினவங்க, உங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சவங்க எல்லாருமே வாய் மேல வந்துட்டு கை கட்டி வாய் பொத்தி நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிற்க போறாங்க. என்னடா இது, இவனா இப்படி, இவளா இப்படி அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமான பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுதுங்க. நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளையும் சாமர்த்தியமான பேச்சினாலையும் சாதிச்சு காட்ட போறீங்க. குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்க போகுது. பெரியவங்களுடைய ஆலோசனைகள் வந்துட்டு உங்களுக்கு பெரிய காரிய வெற்றிக்கு துணை நிற்கும். முக்கியமா குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடும். குடும்பத்தோட உல்லாச பயணங்கள் எல்லாமே மேற்கொள்ள போறீங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். காரியங்கள்ல அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். மனசுல தைரியம் உண்டாக போகுது. அப்ப கடக ராசியோட பலன்களை சொல்றப்பவே நமக்கு வந்து மனசு வந்து பூரிச்சு போகுதுங்க. அந்த அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுது. தயாரா இருங்க. முக்கியமா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. இத்தனை நாள் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் குறைய போகுது. வேலை பளு குறைந்து உங்களுடைய பெயரும் புகழும் உச்ச நிலைக்கு போக போகுது. வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூடிய அமைப்புல இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாறப்போகுது. வீட்டோட சேர்ந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. திடீர் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அது பெருசா உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்து அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களையுமே அனுகூலமா நடக்குங்க. மன கவலைகள் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா உழைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. பொருள் வரத்து அதிகரிக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பிற்கு, பூமி வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பிற்கு. எல்லா விதங்களையுமே லாபம் கிடைக்குங்க. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மனசுல இருந்த வீண் பயம் அகலும். கல்வியில வெற்றி பெற பாடுபடுவீங்க. அந்த பாடு வந்து உங்களை பயனடைய வைக்கும். பெரும்பாடு பட்டு படிச்சு இந்த எக்ஸாம்ஸ் எழுதி இருக்கேன், பாஸ் பண்ணுவேனா தெரியலையே, அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறீங்க இல்லையா, நிச்சயமா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டோட தான் உங்களுடைய வாழ்க்கை தொடரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில punarpoosam நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4ஆம் பாதம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை வந்துட்டு அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய அந்த அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் இப்படி நம்மளை பத்தின ஒரு யோசனையும் இல்லாம இருந்தாங்கல்ல, அப்படியெல்லாம் சில நாட்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பக்கபலமா நிக்க போறாங்க. முக்கியமா கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதா வாக்குவாதம் ஏற்படலாங்க. அதை நீங்க விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதையும் சரி செஞ்சலாம். அடுத்ததா பிள்ளைகளை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்பாடுகளால பிள்ளைகள் வந்துட்டு உங்களுடைய கட்டுக்குள்ள வரப்போறாங்க. மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்களால காரிய வெற்றி உண்டாகும். ஆனா அடுத்தவங்களை நம்பி மட்டும் ஏதாவது காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்கா அதுல ரொம்பவே கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலைகளை உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே செய்ய பாருங்க. இவங்களை தொடர்ந்து அடுத்ததா மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த போட்டிகள் விலகும். பாடங்களை படிப்பதில் இருந்த சிரமங்கள் விலகி உங்களுடைய படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சில மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. அடுத்து ayilyam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய பயம் தான் அதுக்கு காரணமா இருக்குமே தவிர்த்து உங்களுக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது ஒருபோதும் வராது. மனசுல ஏதாவது ஒரு கவலை இருக்கும், பயம் இருக்கும். அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பயமும் அந்த கவலையும் உங்களை வந்துட்டு எதுவுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அந்த இடங்கள்ல அந்த நேரத்துல கடவுளுடைய துணையை நாடுங்க. நிச்சயமா சகலமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கலாங்க. யோசிச்சு பேசுவது ரொம்ப நல்லது. ஆன்மீக எண்ணத்தை அதிகரிச்சுக்கோங்க. அதுதான் ஒரே சிறந்த வழியா இருக்கும். ayilyam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை வேற மாதிரி வெளிப்படுத்துவீங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன பேசுறோம் தப்பாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சைடு தப்பாவே இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்றதுனால அது நமக்கு தான் மன உளைச்சலை கொண்டு வரும். ஸோ ayilyam நட்சத்திரக்காரங்க மட்டும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க, அது மட்டும் போதும். இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பொதுவாகவே கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 98% சாதகமாக தான் இருக்கு. அந்த 2% பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல கவனக்குறைவு இல்லாம இருந்தாவே அதையும் நீங்க சேர்த்து 100% வந்துட்டு இந்த மாதத்துல வரக்கூடிய பலன்களை பயன்படுத்திக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபாடு செய்ய குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாட்களா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்மன் ஆலயத்துக்கு சென்று இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சுக்கோங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா தினமுமே கூட வீட்டுல பூஜை செய்யுங்க. அம்மன் படம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமா வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கன்னா வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் வந்து ஆகஸ்ட் 10, 11, 12 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். ஏதோ ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறதை வந்துட்டு தவிர்த்துடுங்க. இந்த நாட்கள்ல வீண் வாக்குவாதங்களை வேண்டாங்க. அடுத்ததா அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் 13, 14 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகள். ஏதாவது புதுசா முயற்சி பண்றீங்க இல்ல சுப நிகழ்ச்சி ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னா இந்த நாள் மட்டும் கடகராசி தவிர்ப்பது நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்து. இதை அணிய அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததா அதிர்ஷ்டமான நிறங்கள்னு கேட்டீங்கன்னா வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதுவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்க தவிர்க்க வேண்டிய நிறங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீலம் மற்றும் கருப்பு நிறத்தை வந்து தவிர்த்துடுங்க. பரிகாரம் நான் முன்னாடியே சொன்ன அம்மனுடைய வழிபாடு தான் கடகராசிக்கு பலம்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்த்து ராகுகால நேரத்துல வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வளம் உண்டாகும். முக்கியமா எலுமிச்சம்பழத்துல, அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், ஞானக்கனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறுவீங்க.
இன்னும் சிறப்பாக இருக்க துர்க்கை அம்மனுடைய பாடல்களை வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. அதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடும். அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரங்களே ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு தைரியமாக செய்யணும், ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இவங்களுடைய வழிபாடு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தைரியமாக தீர்க்கமாக முடிவெடுத்து செய்யறதுக்கு உறுதுணையாக இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு பிறந்திருக்கு. அவ்வளவுதாங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா விதங்களையுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.